புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
ஏப்ரல் பதினெட்டு. இன்றைய புனிதர் புனித கால்டினுஸ். நீங்கள் யாருக்கும் எதிலும் கடன்படாதீர்கள். ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாய் இருக்கட்டும் என்ற இறை வார்த்தைக்கேற்ப வாழ்ந்தவர்தான் நமது புனிதர். இவர் மிலான் நகரில் ஏறக்குறைய ஆயிரத்தி நூறாம் ஆண்டு பிறந்தவர். இவர் புகழ்மிக்க வல்வர்சி டெல்லா சாலா குடும்பத்தில் பிறந்தவர். இவருக்கு சிறுவயது முதலே சிறந்த கல்வி வழங்கப்படுகிறது. அன்பும் அருள் வளமும் மிக்க குடும்பத்தின் வாரிசான இவர் இறைவனின் திருப்பணியாற்ற குருத்துவ பயிற்சி பெற்று அருள் பொழிவு பெற்றார். இரண்டு பேராயர்களின் கீழ் தலைமைச் செயலராகவும் தலைமை திருத்தொண்டராகவும் பணியாற்றுகின்றார். கால்டினுஸின் காலம் சவால் நிறைந்த காலமாக இருக்கின்றது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் திருத்தந்தை அட்ரியன் இறந்த பிறகு புதிய திருத்தந்தையாக மூன்றாம் அலெக்சாண்டர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பேரரசர் ஃப்ரெட்ரிக் பார்பராசாவுக்கு ஆதரவாக இருந்த கார்தினால்கள் சிலர் ஒன்று சேர்ந்து பேரரசரின் தூண்டுதலின் பேரில் நான்காம் விக்டர் என்பவரை போட்டி திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கின்றார்கள். மிலான் நகர மக்கள் திருத்தந்தை மூன்றாம் அலெக்சாண்டருக்கே வணக்கமும் மரியாதையும் செலுத்தியதால் பேரரசர் வெகுண்டெழுந்தார். மிலான் நகரை சுற்றி இராணுவ முற்றுகை உத்தரவிடப்படுகின்றது. எனவே மிலான் நகரில் ஆயர் இல்லாத நிலையானது. பட்டினியும் நோயும் மக்களை தாக்கி பலர் இறக்க ஆரம்பித்த போதுதான் பார்பராசா முற்றுகையை தளர்க்கின்றார். இதன்பின் நமது புனிதரின் வாழ்வில் நடந்த நிகழ்வுகளை ஒரு பாடலின் பின் கேட்போம்.
இயேசுவின் மதுர திரு இருதயமே, சிநேக கினிமயமே, தினமும் நீர் எங்கள் சிநேகமாயிருப்பீர் தேவதயா நிதியே. மனிதரை மோட்ச கதியிலே சேர்க்க மருமகனாய் பிறந்தாய். மகிமை பிரதாப கடவுளானாலும் மாபழி மேற் சுமந்தாய். கள்ளனை போல கசடர்கள் உன்னை கடும் சிலுவையில் அறைந்தார். கருணையார் உந்தன் இருதய அன்பின் கரையவர் கண்டறிவார். உன் திரு ரத்தம் ஒரு துளி முதலாய் உனக்கென வைத்தாயோ. ஓய்வில்லா அன்பால் உன்னை மறந்தாய் ஓ திரு இருதயமே. என்றும் எம்மோடு இருந்தருள் ஈவாய், இனியனல் உணவாவாய். இவையெல்லாம் பாரா தீனர்கள் நாங்கள் இகழ்ந்துன்னை பழித்தோமே. நன்மை மேல் நன்மை என்றும் நீ செய்வாய், நாங்களோ தீமை செய்தோம். நன்றி இல்லாமல் உந்தையை மறந்தோம், நாணியை போதழுதோ. எங்களை பாரும் இடர்குறை தீரும், இனியனல் இருதயமே, எந்தெந்த பாவ தந்திரம் நின்று ரட்சிப்பதுன் பொறுப்பே. தாய் மறந்தாலும் நீ மறப்பாயோ, தயை உனக்கு இயல்பாமே. தாழ்மையாய் பணியும் பாலர்கள் நாங்கள், தயை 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 சுவாமி. அந்திய காலம் வந்திடும் காலே அவஸ்தையாய் நான் கிடந்தால், அடைக்கலம் தஞ்சம் ஆக நீருப்பாய் அன்புள்ள இருதயமே. இயேசுவின் மதுர திரு இருதயமே, சிநேகக்கினிமயமே, தினமும் நிறைங்கள் சிநேகமாயிருப்பீர் தேவதயாநிதி.
இத்தகைய சூழ்நிலையில்தான் நமது புனிதர் திருத்தந்தை மூன்றாம் அலெக்சாண்டருடன் சேர்ந்து மகுலோன் மற்றும் கிளர்மோண்ட் ஆகிய இடங்களுக்கு பயணிக்கின்றார். மேலும் சிசிலி வழியாக ரோமைக்கு திரும்பி வந்தபோது உடனிருந்தார். தன்னுடைய தொடர்ந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்து வரை உடன் நடந்த கால்டினுஸை ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ரோமையில் உள்ள சாந்தா சபினா பேராலயத்தின் கர்தினாலாக திருத்தந்தை நியமித்தார். பேராயர் ஹியூபர்ட் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறில் இறந்ததால் மிலான் நகர பேராயராக கால்டினூஸ் நியமிக்கப்படுகின்றார். அதன் பின்னர் தமது வாழ்நாள் முழுவதுமே தம் மக்களின் அமைதியான மற்றும் நிலையான வாழ்வுக்காக கால்டினூஸ் கையளிக்கின்றார். ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழில் லம்பார்ட் நகருக்கு திருப்பீட தூதுவராக நியமனம் பெற்றார். பேரரசர் பார்பராசா இறந்தவுடன் லம்பார்ட் மறைதளம் முழுவதையும் தமது பொறுப்பில் எடுத்து கொள்கின்றார். போட்டி திருத்தந்தை நான்காம் விக்டரை ஆதரித்த அனைத்து குருக்களையும் நீக்கிவிட்டு புதிய குருக்கள் மற்றும் ஆயர்களை திருப்பொழிவு செய்கின்றார். பெற்ற கடனை திருப்பி செலுத்த முடியாததால் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் இன்னும் மிலான் நகர ஏழைகளுக்கு உதவி செய்து எல்லாரின் அன்புக்கும் உரியவராக விளங்கிய நமது புனிதர் கால்டினுஸ் ஏப்ரல் பதினெட்டு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு திருப்பலி நிறைவேற்றி மறையுரை ஆற்றிவிட்டு அமர்ந்தவர் அப்படியே இவ்வுலக வாழ்வை விட்டு விலகி செல்கின்றார். நாமும் நமது புனிதரை போன்று கடன் பெறாது வாழும் வாழ்வும் அது தரும் மகிழ்வும் நிலையானது என்பதை உணர்கிறவர்கள் ஆசி பெறுவார்கள் என்பதை மனதில் நிறுத்தி வாழ்வோம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் radio Veritas.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.